இந்த தெய்வீக ஞானம் உங்கள் எல்லாருக்கும் எனக்கும் கர்த்தர் தருவாராக. இந்த வசனமெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய சுவாச காற்றினால் உத்வேகத்தினால் எழுதப்பட்டவைகள். அது உபதேசத்திற்கும் திருத்துதலுக்கும் நீதியின் சத்தியத்தில் நிலைப்பதற்கும் மனுஷனுக்காய் கொடுக்கப்பட்ட தெய்வீக வார்த்தைகள். இந்த ஞானம் எப்படி கிடைக்கும்? பக்கத்தில் எப்படிங்க கிடைக்கும்? அண்ணாச்சி கடையில் 50 ரூபாய்க்கு விற்க மாட்டாங்க. முறையிலே சொல்ல மாட்டீங்களா? இது எங்கே கிடைக்கும்? நம்பர் ஒன், இது எங்கே கிடைக்கும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இந்த இடத்துல மட்டும் 1 மணி நேரம் பேசணும்னு எனக்கு ஆசை. பக்க சொன்னா கர்த்தருக்கு பயப்படுகிறேன், தேவ நீதி எனக்கு தேவை. ரோமரில் பவுல் சொல்றாரு, கர்த்தர் அவங்க அறிஞ்சும் அவங்க சிந்தனையில் கர்த்தருக்கு அவர்கள் இடம் கொடுக்காததுனால தங்கள் சிந்தனையில் வீணரானார்கள். நான் அவர்களை அவர்கள் சிந்தைக்கு ஒப்பு கொடுத்து விட்டேன்ட்டார். புரியல உங்களுக்கு என்ன சொல்றாரு? அவங்க ரிப்ரோபேட் மைண்டுக்கு நான் விட்டுட்டேன்றார். புரியல? நல்லா கேட்கணும். ஒருத்தங்க அப்படியே உட்காந்து, ஏய் நீ என்ன வேணா சொல்றான், நான் அப்படி தான்டா செய்வேன் அப்படின்னு ஒன்று உட்காந்துன்னு வச்சுங்க. கடவுள் என்ன தெரியுமா சொல்றாரு? உன் சிந்தைக்குள்ளெல்லாம் பூந்து உன்னை மாற்ற போகிறது என் வேலை. உன் சிந்தனைக்கே உன்னை என்ன செய்கிறேன், உன் முடிவு என்ன தெரியுமா? நீ வீணராவாய். நீ கொஞ்சம் தூரத்தில் பாருங்க, தயவு செய்து சொல்கிறேங்க, அப்படியெல்லாம் உங்க சித்தத்தை ரொம்ப அழுத்தாதீங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். It erodes man's mind. மனுஷ சிந்தையை அது வீணராக்கி விடும். நீங்கள் எழுந்து பிரகாசிக்கணும். 111ஆம் சங்கீதத்தினுடைய 10ஆம் வசனம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின். A good understanding have all they that do his commandments. அவருடைய கற்பனைகளை யாரெல்லாம் கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுக்கிறார். இருக்கீங்க, ஞானத்தை பற்றி தானே பேசிட்டு இருக்கோம். கர்த்தருக்கு பயப்படுங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? 25ஆம் சங்கீதம் 14 சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் கர்த்தருடைய ரகசியம் இருக்குதான். எதுவுமே தேவனுடைய ரகசியம்னா என்ன? ஞானங்க. சீக்ரெட் ஆஃப் the லார்ட்னா என்னங்க? கர்த்தருடைய ஞானம். அது எங்க கிடைக்கும்? கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு. நல்லா எழுதியிருக்கார், the secret of the Lord is with them that fear him. யார் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் என்ன கொடுப்பாரு? ஞானத்தை கொடுப்பார். என் வாலிப நாட்கள் தொடங்கி என் கூடாரத்தின் மேல் ஞானம் இருந்தது, ரகசியம் இருந்தது என்று சொன்னார். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இப்போ நம்ம வீட்டில் சில முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம என்ன மறைச்சு தான் வைப்போம்.
உங்க 3 வயசு 4 வயசு குழந்தைக்கு அதை எடுத்து கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அதை எங்கே வைப்பீங்க? ரகசியமாக வைப்பீங்க. ஏன்னா அதுக்கு தெரிஞ்சா நீ வெளியே போகும்போது அதை எடுத்து உடச்சி போட்டுரும். ஸோ அதுக்கு தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் என்ன செய்கிறீங்க? மறைச்சி வைக்கிறீங்க. ஆனால் என்னைக்கு நீங்கள் வளர்றீங்களோ உங்கள் பெற்றோர் அதை உங்களுக்கு மறைக்க வேண்டிய அவசியம். அப்போ இன்னைக்கு சில விஷயம்லாம் உங்களுக்கு அறிவாற்றலாய் மறைஞ்சிருக்குன்னா என்ன காரணம்? நீங்கள் இன்னும் வளரவே. 3 பேரை தட்டி சொல்லுங்க, கொஞ்சம் வளரேன் அப்படின்னு. கர்த்தருக்கு பயப்பட்டீங்கன்னா நீங்கள் வளர்வீர்கள், நீங்கள் உயர்வீர்கள். ஆமென். இன்னொன்று, எப்படி இந்த ஞானம் வரும்? பக்கத்து எப்படிங்க வரும்? ஒன்று எப்படி வரும்? நம்பர் 2, 119ஆம் சங்கீதத்தின் 130வது வசனம், 119, 130, the entrance of his word gives light. அப்படி வார்த்தையின் பிரவேசனம் எனக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தது. அடுத்த வசனம் சொல்றார், and it giveth, இல்ல அதே வசனம் 30 30 30, the entrance of thy words giveth light. அந்த கீழே வசனம் எல்லாரும் என் கூட இங்கிலீஷ்ல படிங்க தெரிஞ்சா, it giveth understanding unto the, இன்னொரு வாட்டி, it gives understanding to the. வார்த்தை வந்துச்சுன்னா சிம்பிள்னு இருக்கு. ஆக்சுவலா அதனுடைய அர்த்தம் ஃபூலிஷ்னு அர்த்தம். மதிகேடனா ஒருத்தன் இருப்பான், ஆனா அவனுக்கு வசனம் வந்துச்சுன்னா அந்த மதிகேடனுக்கு கூட கர்த்தர் ஞானத்தை கொடுப்பாராம். ஏங்க ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க? Hallelujah. Simple here means foolish. God can take a foolish man and by the word of God make him a wise man. அதனால இங்க யாருமே தப்பிக்க, நீங்க உங்களை எல்லாருமே ஸ்டூபிட்னு கூட சொல்லாங்க. வார்த்தை பிரவேசிக்கும் போது சிம்பிளா இருக்கிற உங்களை ஞானவானாய் மாற்றுகிற பலனை கொடுக்கிறார். பக்கத்துல கேளுங்க, ஞானம் எப்படிங்க வரும்? ஒன்று, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தால வரும். ரெண்டு, வார்த்தை வசனம். சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. நீங்க சாதாரண குடும்பம் இருக்கலாம், முன்னேறுவதற்கு வழி இல்லாம இருக்கலாம். ஆனா என்னைக்கு இந்த தண்ணீராகிய வசனம் உங்க கிட்ட வருகிறதோ, உங்கள் சிந்தனைகளை திறந்து, அறிவாற்றலை திறந்து, ஞானத்தை தந்து, கையை மேல உயர்த்துங்க பார்க்கலாம். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு ராத்திரி என் சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற உங்களுடைய சாதாரண சிம்பிள் ஹம்பிள் மைண்ட், ஒன்னும் புரியாத ஒரு சாதாரண சிந்தை உள்ளவர்கள், ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்க மைண்டினுடைய விஸ்டம் ஆக்சலரேட் பண்ணுவாராக, உங்க ஞானத்தை வேகப்படுத்துவாராக. அதுதான் உங்களை ஜெயிக்க செய்யும். அது உங்களை வேறு பரிமாணங்கள் கொண்டு போகும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துடைய 13ஆம் வசனத்தை இப்படி சொல்றார் பவுல், give attendance to the reading. ஆமென். வேத வாசிப்புக்கு உன்னை ஒப்புக்கொடு, சத்தியத்திற்கு உன்னை ஒப்புக்கொடு. Till I come, நான் வரும் வரைக்கும். தீமோத்தேயு உன் ஜனங்களுக்கு சொல்லு, give attendance to reading. பக்கத்துல பைபிளை படி.
அது தருகிற உற்சாகத்தை ஏற்றுக்கொள். அதன் சத்தியத்தில் நிலைத்திரு. இன்னொரு வாட்டி பக்கத்துல பைபிளை நல்லா படி. ஆமென். ஓகே, 14ஆம் வசனம். ஆமென். Neglect not the gift that is in thee, which was given thee by prophecy with the laying on of. 15வது வசனம் கொடுங்க பார்க்கலாம். 15ஆம் வசனம். Meditate upon this word. இந்த வசனத்தின் மேல நீங்க தியானமாவே இருங்கள். Give yourself wholly to the word that thy profiting may appear to all. என்ன தெரியுமா சொல்றாரு? இந்த வசனத்தை நீங்க தியானிச்சீங்கன்னா உங்க லாபமான வாழ்க்கை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கர்த்தர் மாற்றுவாராம். உங்க உயரம், உங்க வெற்றி, உங்க லாபம், உங்க மகத்துவம், உங்க செல்வ நிறைவுகள் எல்லாரும் பார்க்கணுமாங்க. இந்த வேதத்தில் இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் அவன் செய்வது it will appear. எல்லாரும் நம்மளை பார்த்து போறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் உன்னை வைப்பாருங்க. வா, சின்ன பையனா இருந்தாங்க, என்ன கலக்கிட்டு இருக்காங்க. அந்த சிஸ்டரா சாதாரணமா வருவாங்களே, இந்த நிலைக்கு வந்துட்டாங்களா? உங்க லாபம் எல்லோரும் பார்க்கத்தக்கதாய் கர்த்தர் மாற்றுவார். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. பக்கத்துல வார்த்தைக்காக நான் வேகமா இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த வசனம் மட்டும் உங்க வாழ்க்கையில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சொல்றதுக்கெல்லாம் ஒரு ஆமை. உங்க பிசினஸ் ரீஷேப் பண்ணுவார், மாத்தி அமைப்பார், குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், கெரியர் ஆசீர்வதிப்பார், உறவுகளை ஆசீர்வதிப்பார், குழந்தைங்க படிப்பு கூட பிரகாசமா இருக்கும். How? By the encounter of the word of God. வசனத்துக்கும் உங்களுக்கும் ஒரு சந்திப்பு வந்துச்சுன்னா வேற வழி இல்லைங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா. இருக்கீங்களா? எப்படி வரும் ஞானம்? ஒன்று கர்த்தருக்கு அப்படின்னா என்னன்றதை கொஞ்சம் தட்டி பேசினா நீங்க அடுத்த வாரம் வரமாட்டீங்க. அதனால நான் விட்டுடுறேன். நான் போக போக உங்களை புரிய வைப்போம். இருக்கீங்களா? ரெண்டு எப்படி வரும்? வார்த்தையின் பிரவேசம். சிம்பிளா ஞானவானா மாற்றும், ஃபூலிஷ வைஸா மாற்றிடும்.